அந்த பையன் இங்கே இருந்தால் அவனை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, மெடிக்கல் செலவு பண்ண ஆள் இல்லை.
அது தமிழக அரசு பொறுப்பு தானே சார்?
அவன் கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்களுக்கு தான் 10 லட்சம் கொடுப்பாங்க. அரசியல்வாதி பூரா வடக்கத்தன் வடக்கன் வடக்கன் இவங்களை உள்ளேயே விடக்கூடாதுன்னு ஒரு வெறுப்புணர்வை ரொம்ப வருஷமா அதை பரப்பிக்கிட்டு இருக்கான். இந்த வெறுப்புணர்வு எல்லாம் மக்கள் மத்தியில, குறிப்பா இளைஞர்கள் மத்தியில, வேலை இல்லை நமக்கு, இவன் வந்து நம்ம வேலையை எடுத்துட்டாங்கிற மாதிரி எல்லாம் ஒரு வெறி உணர்வை உருவாகும்.
இப்ப ப. ரஞ்சித் அவர்கள் சொல்லியிருக்காரு, வடக்கன்சன் வந்து நம்ம வந்து அந்த பெயரை வச்சு அவரை அழைக்கிறதுனாலதான், அப்படி ஒரு நரேட்டிவை செட் பண்ணதுனாலதான் இன்னைக்கு இந்த நிலையில கொண்டு வந்து விட்டுருக்கு, இதற்கு யாரு காரணம் அப்படின்னு நீங்களே யோசிங்கன்னு சொல்லியிருக்காரு.
என்ன யாருக்காருன்னா பெரிய நீ ஜாதியை வச்ச படம் எடுக்கிறீங்க, உன்னை மாதிரி ஆளுங்க எடுக்கிறீங்களே, இந்த மாதிரி விஷயத்தை வச்சு படம் எடுங்க. கனிமொழியுடைய 2G தீர்ப்பு வந்து 8 வருஷமா பெண்டிங்ல இருக்கு, அதுக்கு யாரு காரணம்? அதை சீக்கிரம் நடத்தாம இருந்ததுக்கு யாரு காரணம் சொல்லுங்க.
நிச்சயமா.
அப்ப அவங்க உங்க போட்டோவை போடுறாங்களா? இப்ப பாஜக தலைவர்கள்லாம் அவங்ககிட்ட நெருக்கத்தை காமிக்கிறீங்களா? அவர்களுக்கு வந்து பிரச்சனை வரும்போது நீங்க காப்பாத்தி விடுறீங்களா? சிறைக்கு போனோடனே நான் என்ன பண்ணேன், இந்த டி அடிக்ஷன் சென்டர்லாம் உள்ள போனேன். அங்கே குற்றவாளிகள் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட், வயிறு இருந்தது எனக்கு 10 பேர் இருக்காங்க அதில். அங்கே வெளி அந்த மற்ற சிறையில் இருக்கிறவன் பூரா குடிக்கிறவன், போதை மருந்து அடிக்கிறவன்லாம் பைத்தியம் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கான். வட இந்திய ஆங்கில சேனல்ல பூரா வந்துருச்சு, இங்க வராது.
ஆமா, இங்க வரல.
இங்க ஒவ்வொருத்தனும் பணம் வாங்கிட்டு இருக்கான், ஒவ்வொரு டிவிக்காரனும் பணம் வாங்கிட்டு இருக்கான். இவன் இங்க போட்டுக்கிட்டு இருக்கும்போதே ஃபோன் வருது. பெரிய பெரிய டிவிங்கெல்லாம் இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஃபோன் வருது, என்னையா அந்த மேட்டரை போடுற கட் பண்ணணும்னா உடனே கட் பண்ணிடு. பெரிய டிவிங்கெல்லாம் ஃபோன் பண்ண உடனே, காரணம் ஒவ்வொருத்தர்ட்டையும் பிச்சை வாங்கிட்டு இருக்கான்.
கண்டிப்பா.
7 லட்சம் ரூபா உதயநிதி வந்து இதை வாங்கியிருக்காருங்கிறத வட இந்திய ஊடகத்தில் தான் வந்துருச்சு. ஜாஃபர் சாதிக்கு ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும்போது இவங்க ஊடகத்தை கையில் வச்சுக்கிறாங்க, ஆட்சி பொறுப்பும் கையில் இருக்கு. அப்போ அவங்க வந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு எல்லா வகையிலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், நேதாஜி மக்கள் கட்சியின் தலைவர் வரதராஜன் ஐயா அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழகத்தில் கஞ்சா புழக்கமே கிடையாது அப்படின்னு மா சுப்பிரமணியம் அவர்கள், அதாவது சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து காலரை தூக்கிட்டு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க சார். ஆனா 2 நாட்களுக்கு முன்னாடி திருத்தணியில் நடந்த சம்பவத்தை பற்றி நீங்களே பேசியிருந்தீங்க. இந்த சம்பவங்களுக்கும் அமைச்சர் அவர்கள் பேசுவதற்கும் என்ன மாதிரியான ஒரு நிலை இருக்கு அப்படின்னு தமிழகத்துல சொல்ல முடியுமா?
அமைச்சர் வந்து ரொம்ப இதுவாக திறமையாக தான் வந்து பதில் சொல்லியிருக்காரு. அதாவது கஞ்சா இல்லைன்னு தான் சொன்னார் ஒழிய ஹிராயின் இல்லைன்னு சொல்லலை, கொக்கைன் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஏன்னா போதையில் பல வகை இருக்குது. கஞ்சாவை விட அட்வான்ஸு கஞ்சாலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இவங்கெல்லாம் சாமியார்களாக இருந்தவங்கெல்லாம் இதில் காசிலெல்லாம் கஞ்சா குடிப்பாங்கன்னெலாம் சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, சொல்லுவாங்க.
ம்.
ஸோ கஞ்சாங்கிறது மிக பழமையானது. அதுக்கப்புறம் லேட்டஸ்ட்டாக வந்ததில் வந்து இப்போ அதை விட ஆபத்தானது வந்து கொக்கைனு, ஹிராயின்னு இதெல்லாம். அதனால் அவர் வந்து கஞ்சா வந்து ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறார். ஆனால் அதையே நம்ம ஏற்றுக்க முடியாது, கஞ்சா ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறது. ஏன்னா கஞ்சா வந்து ரொம்ப மலிவான பொருள் மற்றதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது. அது எல்லா இடங்கள்லையும் இருக்குது. எல்லா இடங்கள்லையும் ஏன்னு கேட்டிங்கன்னா கஞ்சாவை வந்து சில அரசாங்கங்களே அனுமதிக்கிறாங்க. வட மற்ற இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அது கஞ்சா வந்து சில மருந்து பொருட்களுக்கும் உபயோகப்படுத்தப்படுது.
ம்.
அதனால் வட இந்தியாவிலெல்லாம் வந்து அருணாச்சல பிரதேசங்கள்லாம் வந்து கஞ்சா பயிர்களை எல்லாம் அலோவ் பண்ணுறாங்க. அதனால் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மதுரை சைடு உசிலம்பட்டி இதிலெல்லாம் வந்து கஞ்சா வந்து பயிரே வளர்க்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் மொட்டை மாடிகளில் சில பேர் இதுவில் வச்சே கஞ்சா வந்து வளர்க்குறாங்க.
ம்.
ஸோ கஞ்சாங்கிறது ரொம்ப மலிவான பயிர், குறிப்பிட்ட இடத்துல போட்டால் வளர்ந்துடும். அதையே இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து காமன் மேனுக்கு தெரியும் அவங்க எந்த அளவுக்கு பொய்யான விஷயத்த சொல்கிறாங்கன்னு. கஞ்சா கிடைக்காமையா இல்லை போதைப்பொருள் கிடைக்காமையா 8ஆம் கிளாஸ் படிக்கிற ஸ்கூல்லேருந்து இன்றைக்கி கஞ்சாவையும் போதை மருந்தையும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை இதுகளில் செய்தி வருது. அதனால் அவர் சொன்னது வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து ஏமாளிகள்னு நினச்சிட்டு சொல்கிறாரு. இப்போ நீங்கள் இந்த போதைப் பொருளை வச்சு அந்த வட இந்திய வாலிபரை அடித்தாங்களே, அவங்க வந்து போதைப் பொருளை சாப்பிட்டுருக்காங்க. ஏன்னா நான் காவல்துறையில் இருக்கும்போது ஊக்க மருந்தெல்லாம் சாப்பிடுவாங்க குற்றவாளிகள்.
ம்.
ஊக்க மருந்துங்கிறது டேப்லெட் மாதிரி இருக்கும். அது சாப்பிட்டீங்கன்னா போதை முறுக்கிடும். இதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஊக்க மருந்துன்னு சொல்லுவாங்க. ஸ்போர்ட்ஸ் மேனுங்க நிறைய பேர் இந்த ஊக்க மருந்து சாப்பிடுவாங்க. அதனால தான் நீங்கள் இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் எல்லாம் அந்த இதை செக் பண்ணிட்டு அனுப்புவாங்க, எது ஊக்க மருந்து எடுத்திருக்காங்களா அப்படின்னு.
ம்.
அதனால் போதையில் பல வகை இருக்குது. குற்றவாளிகளில் நான் காவல்துறையில் இருக்கும்போதெல்லாம் அம்பத்தூரில் சில குற்றவாளிகள் வந்து மாட்டினாங்க. அது எனக்கு வந்து அவங்க பண்ண கொலையே வந்து காரணம் இல்லாமல் இருந்தது. ஒரு வீட்டில் போய் தண்ணி கேட்டாங்க, அவங்க தண்ணி இல்லைப்பான்ட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க. கொலைக்கு அப்போ தான் நான் என்ன யோசிச்சேன், தண்ணி இல்லைன்னு சொன்னதுக்காக கொலை பண்ணுவாங்களான்ட்டு. நான் ஜெயில் டெஸ்ட்டுக்கெல்லாம் போவோம்.
ம்.
அப்போ நான் ஜெயிலுக்கு போகும்போது அந்த குற்றவாளிகள் எங்கே இருக்காங்கன்னு பார்த்து நான் சில புத்தகங்கள்லாம் எழுதினேன், குற்றவாளிகளை பற்றி, குற்றவாளிகளின் உலகம் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினேன். அதனால் அதில் நிறையா மெட்டீரியல் கலெக்ட் பண்ணும்போது இவங்களை போய் பார்க்கணுன்னு இங்கே வந்து உள்ளே போகும்போது அவங்கள பார்த்து அப்போ கேட்டேன், அந்த தண்ணி இல்லைன்னதுக்கு எப்படி கொன்னேன்? அவன் ஒன்றுமே ஒன்று அடிக்கலை, ஒன்றுமே பேசலையே, வித்தியாசமாக. அப்போ தான் அவன் சொன்னான், நாங்கள் ஊக்க மாத்திரை அடிச்சிருந்தோம். அப்படிங்கும்போது என்ன ஊக்க மாத்திரைன்னா கடை இதில் கிடைக்கும், சில மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும், மெடிக்கல்லையே.
மெடிக்கல்லையே சேல் பண்றாங்க.
அதை வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டோம்னா எங்களுக்கு முறுக்கேறிடும், ஒரு கொலை பண்ணுற அளவுக்கு கூட தைரியத்தை கொடுக்கும், அந்த வெறியெல்லாம் உருவாக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது மெடிக்கல் ஷாப்பில் எப்படி விற்கிறாங்க, என்ன இது பண்ணுறாங்க அப்படிங்கிறது அந்த பேர் கூட அந்த அவங்களுக்கு சரியாக தெரியல. ஒரு சில இதில் தான் சொன்னாங்க, எல்லா இதில் கடையிலையும் கிடைக்காதுன்னு. அப்போ போதை மருந்து மட்டும் இல்லாமல் வேறு எந்த ஊக்க மருந்துகளும் உங்களுக்கு குற்றவாளிகளுக்கு எளிதாக கிடைக்குது. அதனால் இந்த இதில் வந்துக்கிட்டு கஞ்சா இல்லை ஜீரோ இதுன்னு சொன்னாங்கன்னா உங்கள் மக்கள் வந்து நம்மளை என்ன நினைப்பாங்கங்கிற கொஞ்சமாச்சும் யோசிக்காமல் ஒரு மந்திரி வந்து இந்த மாதிரி பேசலாமா? பிரச்சனைக்கு என்ன தீர்வு? இளைஞர்களாக இருக்கான், 18 வயசுக்கு கீழே ஃபுல் போதையில் இருக்கான், போதையில் கொலை பண்ணுற அளவுக்கு கையில் ஆயுதத்தோடு வேற இருக்கான். அது ஆயுதத்தை வச்சு கொலை பண்ணுற அளவுக்கு போகிறான்னா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிடுச்சுன்னு தானே அர்த்தம். நீங்கள் வந்துட்டு
கண்டிப்பா சார். ஆனா பல கேள்விகள் வந்து மக்கள் கிட்ட இருந்து வந்திருக்கு. எப்படி ஒரு பட்டாக்கத்தியை எடுத்துட்டு போற அளவுக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல அவ்வளவு ஈஸியா எப்படி விட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யாரும் வந்து பரிசோதனை பண்ணலையா, இப்போ அங்க இருக்கிறவங்க யாரும் வந்து அவர்களை தடுக்கவில்லையா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. ஆனா அஸ்ரா கர்க் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, அவங்க முறைச்சு பார்த்தாங்க, அதனால வந்து கோவத்துல அடிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சாதாரணமான ஒரு பதிலை வந்து ஒரு காவல்துறை அதிகாரி சொல்றாரே சார்.
இந்த அருவாள் கத்தி இதெல்லாம் வந்து பேண்ட்டுக்குள்ளே அப்படி சொருகிக்குவாங்க. அதுக்கு தனியாக பிரத்யேகமாக எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. செக்கிங்னு சொன்னீங்க, பொதுவாக ட்ரெயினுக்கு போகிற எல்லாத்தையுமே செக் பண்ணுறாங்க, யாரையுமே செக் பண்ணுறதில்ல. உள்ளூர் ட்ரெயினில் போகிறவங்க எல்லாம் இதாக தான் போகிறாங்க. ஆனால் அவர் முறைச்சாங்க அப்படின்னு அவர் சொன்னார், அதை அவங்க பிடிச்சி கேட்டிருப்பாங்க, எதனால் அது? ஏன்னா முன் விரோதம் இல்லைல்ல அவங்க.
கண்டிப்பா.
ஆமாம், அவன் சாப்பிட்ட போதை மருந்து தான் காரணம் அந்த கொலைக்கு. அதனால தான் நான் எல்லார்ட்டையும் என்ன சொல்லுவேன்னா, இப்போ ரோட்டில் போகிறீங்க, டிராஃபிக்கில் வண்டியில் போகிறீங்க, சம்மந்தம் இல்லாமல் சண்டைக்கு வந்தால் வாயை திறந்து பேசாதீங்க, சண்டை போடாதீங்க, வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பி வந்துருங்க. இளைஞர்கள் போகிறவன் பூரா குடிச்சிருக்கான், இளைஞர்களில் முக்கால்வாசி பேர் போதை மருந்து இதில் இருக்கான். நீங்கள் லேச ரெண்டு வார்த்தை பேசினாலே உங்களை கொலை பண்ணவும் தயங்க மாட்டாங்க, உங்களை தாக்கவும் தயங்க மாட்டாங்க. காவல்துறையினரே தாக்குறாங்கல்ல, அவங்களே ஓடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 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 4-5 பேர் சேர்ந்ததுக்கப்புறம் தான் அவனை வந்து பிடிக்க முடியுது. ஸோ அவ்வளவு ஆபத்தான நிலைமையில வந்து தமிழ்நாடு இருக்குது. நம்மளை நம்ம தான் காப்பாற்றிக்கணும்னு இவன் முறைச்சதுக்காக பண்ணலாங்கிறது உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு காரணமே தெரியாது. இப்போ நான் சொல்ல ஒருத்தவங்க தண்ணி கேட்டால் கொடுக்கலன்னு கொலை பண்ணிட்டாங்கன்னு அந்த போதை வந்துட்டா அந்த மாதிரி ஒரு இது வந்துடும். ஆனால் எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, வந்திருக்கிறது வட இந்திய ஆளுங்க. வட இந்தியாக்காரன் அவனா வேலை தேடி வந்தான்னு நினைக்கிறீங்களா? இங்கே நம்ம ஆட்கள் இங்க வேலைக்கு ஆள் கிடைக்கல, எல்லாம் குடிக்கு அடிமையா இருக்கான், இது பண்ணியிருக்கான்.
ம்.
இவன் போய் தான் கூட்டிட்டு வரான்.
கண்டிப்பா. ம்.
சரி, கூட்டிட்டு வந்து லட்சக்கணக்கான பேர் இங்க வந்து வேலை பார்க்கணும். நம்ம தமிழர்கள் வந்து வெளி மாநிலங்களில் வேலை பார்க்குறாங்களா இல்லையா? அமெரிக்காவில் வந்து லட்சக்கணக்கான பேர் வேலை பார்க்குறாங்களா இல்லையா? ஆஸ்திரேலியாவில் வேலை பார்க்குறாங்களா இல்லையா? இங்கிலாந்தில் வேலை பார்க்குறாங்களா இல்லையா? அப்போ அந்த நாட்டுக்கு அவங்க போயிருக்காங்கன்னா அந்த நாட்டோட தேவை இவங்களை கூப்பிட்டு போகிறான். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வட இந்தியவங்களை வந்து நம்ம வாங்கிக்கிறோம். 500 ரூபாவுக்கு வேலைக்கு வரான், 8 மணி நேரம் வேலைக்கு வரான், நீ தான் போய் கூட்டிகிட்டு வர. அரசியல்வாதி பூரா வடக்கத்தேன் வடக்கன் வடக்கன் இவங்களை உள்ளேயே விடக்கூடாதுன்னு ஒரு வெறுப்புணர்வை ரொம்ப வருஷமாக அதை பரப்பிக்கிட்டு இருக்கான். இந்த வெறுப்புணர்வு எல்லாம் மக்கள் மத்தியில், குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில், வேலை இல்லை நமக்கு, இவன் வந்து நம்ம வேலையை எடுத்துட்டாங்கிற மாதிரி எல்லாம் ஒரு வெறி உணர்வை உருவாக்கும். அது அவர்களுக்கே தெரியாம அவங்க மனசுல வித்தியாசமா பார்ப்பாங்க.
இப்ப ப. ரஞ்சித் அவர்கள் சொல்லியிருக்காரு, வடக்கன்சன் வந்து நம்ம வந்து அந்த பெயரை வச்சு அவரை அழைக்கிறதுனாலதான், அப்படி ஒரு நரேட்டிவை செட் பண்ணதுனாலதான் இன்னைக்கு இந்த நிலையில கொண்டு வந்து விட்டுருக்கு, இதற்கு யாரு காரணம் அப்படின்னு நீங்களே யோசிங்கன்னு சொல்லியிருக்காரு.
என்ன யாருக்காருன்னா பெரிய நீ ஜாதியை வச்ச படம் எடுக்கிறிய, உன்னை மாதிரி ஆளுங்க எடுக்கிறீங்களே, இந்த மாதிரி விஷயத்தை வச்சு படம் எடுங்க.
ம்.
இளைஞர்களுக்கு போதைக்கு அடிமையாகிறான், அதை வச்சு படம் எடு. இளைஞர்களுக்கு வந்து சாராயத்தை அரசாங்கமே வச்சு நடத்துகிறான். இந்த மாதிரி இப்போ சோசியல் சமூக பிரச்சனை வச்சு எடு. ஜாதி ஜாதின்னு அதே தானே நீங்களும் மாரி செல்வராஜும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. சமூக பிரச்சனைக்கு வாங்க முதல்ல. சமூக பிரச்சனைங்கிறது ஜாதியை மீறி மதத்தை மீறி எல்லாத்தையும் பாதிக்கப்படுது இல்லை. அந்த மாதிரி பிரச்சனைகள்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அதான் இது வந்ததுக்கு இதுக்கு வந்து அவர்கள் மேல ஒரு வெறுப்புணர்வை குறிப்பா அரசியல்வாதி தான் கிளப்பிக்கிட்டு இருக்கான். உள்ள விடாதவனை உள்ள விடாதன்னா நீங்க கிழிச்சிருவீங்களா? உனக்கு அவன் செக்யூரிட்டி இல்லை, செக்யூரிட்டியில போய் எடுக்கிறான். இவன் 12 மணி நேரம் உட்காடுறான் ஒழுங்கா வேலைக்கு, நீ போய் கிழிச்சிருவியா?
ம்.
நம்மாளுங்க நம்மால் தான் போதைக்கு அடிமையாக்கி வச்சிருக்கான் அரசியல்வாதி. அதனால தானே இங்க இருக்கிற கம்பெனிக்காரன் அங்க போய் நேபாளில் போய் கெஞ்சி கூட்டிட்டு வரான், பீகார்ல போய் கெஞ்சி தானே கூட்டிட்டு வரான், அவனா இங்க வரான். ஆட்கள் தேவைன்னு இங்கிருந்து ஏஜென்ட்டுங்களே இருக்கான, அதுக்கு புரோக்கருங்க இருக்கானே, அவன் தானே போய் கூட்டிட்டு வரான். நம்ம தமிழ்நாட்டில் தமிழன் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கான்னா அதை பத்தி யோசி. நீ வடக்கத்தான் வடக்கன் வந்துட்டான், வடக்கம் வரலன்னா அப்ப இங்க எல்லாமே இது பண்ணி இல்லை கிடக்கும். நம்முடைய நகரங்கள்லையாவது நம்ம என்ன பண்ணிடுறோம்னு கேட்டீங்கன்னா, வட மாநிலங்களை வச்சு பண்ணிடுறோம். வெளியில வந்து கிராமத்துல பூரா விவசாயமே சிதைஞ்சு போச்சு. காரணம் மேன் பவர் இல்லை. 100 நாள் திட்டம், 100 120 நாள் திட்டம்னு கொடுத்தோன்னே நிறைய பேர் அதில் போய் இது பண்ணிட்டு அந்த 200 ரூபா 300 ரூபா கிடைக்குது, அது போதும் நமக்கு அப்படிங்கும்போது விவசாயத்துக்கு ஆள் இல்லாமல் போச்சு.
நிச்சயமா. ம்.
நீ சொல்ற வடக்கன் விவசாயத்தை கொண்டு போக முடியலை.
அப்ப ஆட்கள் நமக்கு தேவை. அவன் வடக்கனா இருந்தானே எவனா இருந்தானே, நீ சொல்ற வடக்கன் வெளியில வரட்டுங்கிற மாதிரி அமெரிக்கால தமிழ இந்திய அவனை வெளியில வரட்டுன்னு சொன்னா நம்ம கிட்ட என்ன ஆகும் யோசிச்சியா நீ?
கண்டிப்பா.
நீ பேசுற அரசியல்வாதி பேசுற உன் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வெளிநாடுகள்ல போய் வேலை பார்க்குறாங்களா இல்லையா? பார்ப்பாங்க நிச்சயம். பாவம் இங்க இருக்கிற வேலை இல்லாதவங்க எல்லாம் துபாயிலையும் அரேபியாவில் போய் சாதாரண மலிவான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, அவங்களெல்லாம் தமிழ இந்தியா அப்படின்னு அவன் இருக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? இந்தியாங்கிற ஒரு இதான ஒரு நாட்டில் நீங்க இருக்கீங்க. ஒரு ஒரு மாநிலத்தையும் இன்னொரு மாநிலக்காரனையும் நீ வெறுத்து பேச முடியாது, வெறுத்து பேசக்கூடாது. காரணம் நம்மால பல பேர் அங்க இருக்கான் ஒவ்வொரு நாட்டிலையும்.
ஆனா இப்படி ஒரு சம்பவம் 27ஆம் தேதி நடந்திருக்கு. ஆனா தமிழக அரசு திருப்பூர்ல மகளிர் என்னது வெல்லும் தமிழ் மக்கள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பெண்கள் மாநாடுன்னு சொல்லிட்டு அங்க ஒரு மாநாட்டை நடத்திட்டு எங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருச்சு பெண்கள் வந்து இன்னைக்கு வெற்றியை நிரூபிச்சுட்டாங்க, அடுத்தது 2026 இதுதான் திமுக தான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பெருமை பேசிட்டு இருக்காரு. ஆனா இன்னைக்கு அந்த ஒரே ஒரு வீடியோ இன்னைக்கு அந்த அளவுக்கு வைரல் ஆயிட்டு எல்லாத்தையும் வந்து பயமுறுத்திட்டு இருக்கு.
வெல்லும் தமிழ் மக்கள்னு பேர் வச்சதே தப்பு. வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படிதானே வச்சு, வெல்லும் திமுக பெண்கள்னு வச்சுங்க.
ஆமா
தமிழ் பெண்கள் பூரா உங்க மீட்டிங்க்கு வந்து நின்றுட்டாங்களா? நீங்க நடத்துறது திமுக மகளிர் அணி தானே நடத்துறீங்க.
ஆமா,
அப்புறம் தமிழ் பெண்கள்னா என்ன அர்த்தம்? திமுகவோட பெண்கள் வந்ததும் திமுக பெண்கள் இல்லை, 1000 ரூபா கொடுத்து நீ கூட்டிட்டு வந்தது. அது மட்டும் 1000 ரூபா மட்டும் 1000 ரூபா கொடுத்து கூட்டிட்டு வந்தது இல்லை. ஸ்கூல் பசங்க, கல்லூரி பசங்க, கம்பெனிகளில் வேலை பார்க்குற பசங்களுக்கெல்லாம் லீவு கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
காலேஜ் பசங்க.
அது கூடிய கூட்டம் அல்ல, கூட்டப்பட்ட கூட்டம். உதயநிதி பேசும்போதே எல்லாம் கிளம்பி போய்கிட்டே இருக்காங்களே, அப்போ அவங்க திமுக பெண்கள்னு சொல்ல முடியாது.
நிச்சயமா.
அதனால தமிழ் பெண்கள் தமிழ் பெண்கள்னு நீங்க தானே சொன்னீங்க. தமிழ் விதவைகளை, தமிழ்நாட்டில் விதவைகள் அதிகமாயிட்டாங்க டாஸ்மாக்னாலன்னு எதிர்கட்சியா இருக்கும்போது சொன்னீங்கல்ல. இன்னைக்கு நீங்க ஆளுங்கட்சியா வந்து 5 வருஷம் ஆகிப்போச்சு, 5 வருஷமும் மதுவை ஒழிக்கல. அப்ப இன்னும் விதவைகள் அதிகம் தானே இருப்பாங்க.
ஆனா ஒழிச்சிட்டோம்னு கனிமொழி சொல்றாங்களே, மதுவை நாங்க இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஒழிச்சிருக்கோம் இனி.
எதை? மதுவையா? கணக்கு கொடுக்க சொல்லுங்க. நான் கூட்டினதுக்கு கணக்கு கொடுக்குறேன்.
ம்
இவங்க கூட்டியிருக்கிறதுக்கு கனிமொழிகிட்ட கேட்க சொல்லுங்க. டாஸ்மாக் கடைகள் இருக்க மொத்தம் நீங்க அரசாங்கத்துக்கு எவ்வளவு கடைன்னு கணக்கு காமிக்கிற கடைகள் எவ்வளவு, கணக்கில் வராமல் ஓடிக்கொண்டிருக்கும் டாஸ்மாக் கடைகள் எவ்வளவுன்னு நான் கணக்கு கொடுக்குறேன். கனிமொழியை கொடுக்க சொல்லுங்க.
ம்
சமுதாயத்தை குட்டிச்சோறாக்கிக்கிட்டு இருக்காங்க. டாஸ்மார்க்கில் முதலையாச்சும் அரசாங்கம் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அரசாங்கத்துக்கு 40,000 கோடி, இவங்களுக்கு வரக்கூடிய வருமானம் 1 லட்சம் கோடின்னு கணக்கு சொல்லுது. பாரெல்லாம் வச்சுக்கிட்டு பினாமி பேரில் வச்சுக்கிட்டு பணமாக்கிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ விதவைகள் இந்த 5 வருஷத்துல எவ்வளவு அதிகமாக இருப்பீங்க, அதிகமாக இருப்பாங்க. தமிழ் பெண்கள்னு சொல்றதுக்கு உங்களுக்கு இது இருக்கா?
கண்டிப்பா.
அது தமிழ் பெண்கள்னு சொல்லும்போது தமிழிசை இவங்களும் சேர்ந்து போட்டோ போடுறாங்க. அதுதான் வைத்தறிச்சலாக இருக்குது. தமிழிசை அவங்க பிஜேபி, நீங்கள் திமுக.
கண்டிப்பா.
திமுகவும் பிஜேபியும் ஒன்றுக்கு ஒன்று எதிரான கட்சி. நீங்கள் மதவாத கட்சின்னு பிஜேபியை சொல்கிறாங்க திமுக. ஆனால் மதவாத கட்சியை சேர்ந்த தமிழிசையும் திமுகவை சேர்ந்த கனிமொழியும் ரெண்டு பேரும் பக்கத்தில் நின்று ட்விட்டரில் கனிமொழி போஸ்டிங்கில் போடுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? பாஜக தலைவர்கள் வந்து பின்பக்கம் வழியா திமுக தலைவர்களோட உறவு வச்சிருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா? கனிமொழியுடைய 2G தீர்ப்பு வந்து 8 வருஷமா பெண்டிங்ல இருக்கு. அதுக்கு யாரு காரணம்? அதை சீக்கிரம் நடத்தாம இருந்ததுக்கு யாரு காரணம் சொல்லுங்க?
நிச்சயமா.
அப்ப அவங்க உங்க போட்டோவை போடுறாங்களா? அப்ப பாஜக தலைவர்கள்லாம் அவங்ககிட்ட நெருக்கத்தை காமிக்கிறீங்களா? அவர்களுக்கு வந்து பிரச்சனை வரும்போது நீங்க காப்பாத்தி விடுறீங்களா? அது இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு உங்களுக்கு. இதை பொறுத்தவரை நான் சொல்லக்கூடிய இந்த போதை இதில் போதை மருந்தையும் டாஸ்மாக்கையும் ஒழிக்கணும் முதல்ல. ரெண்டாவது, இந்த மாதிரி பசங்களை நீங்கள் பிடிக்கிறீங்கன்னா அவங்களுக்கு உரிய ட்ரீட்மெண்ட்டு தான் கொடுக்கணும். சிறார் பள்ளியில் போய் சேர்த்துருப்பாங்க யாராம் 18 வயசு கீழே இருக்கு.
இல்ல, அதுலயும் ஒரு பையனை வந்து விடுவிச்சிருக்காங்க, ஜாமீன்ல வந்து விடுவிச்சிருக்காங்க. என்ன காரணம்?
ஆமாம், ஏன்னா அந்த சட்டம் கம்மி உங்களுக்கு. ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்டுன்னு இருக்குது, அதில் ஐபிசி எல்லாம் வராது.
ம்.
ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்டுன்னு அதில் தண்டனையெல்லாம் ரொம்ப குறைவு. அவங்கள அவ்வளோ சீக்கிரம் ஜெயிலில் தள்ள முடியாது, அவங்கள இப்போ புலவுக்கு அனுப்ப முடியாது. அவங்களுக்கு இந்த சிறார் பள்ளின்னு ஜுவனைல் ஹோம்ஸ்ன்னு இருக்குது, அங்கே கொண்டு போய் வைப்பாங்க.
ம்.
ஆனால் அங்கே கொண்டு போய் வச்சாலும் இப்போ அவங்கள நீங்கள் ஜாமீன்லாம் விடக்கூடாது. அவங்களெல்லாம் டி அடிக்ஷன் சென்டரில் போட்டு தான் அட்மிட் பண்ணணும்.
ம்.
டி அடிக்ஷன் சென்டரில் போட்டு அவங்க போதையை மருந்து, போதை பழக்கத்தை மறக்கக்கூடிய மருந்துகளை வந்து அவங்களுக்கு கொடுத்து கொண்டு வரணும்.
அவ்வளவு எளிதாக எப்படி போதை மருந்துகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு?
போதை மருந்து கிடைக்கிறதுக்கு தான் சொல்கிறேன் இல்லை. இப்போ கஞ்சாவே வந்து இப்போ பயிர் செய்கிறாங்க.
ம். ம்.
ஹெராயின் இந்த இதுங்கள்லாம் வந்து உங்களுக்கு நார்காட்டிக் விங்குன்னு ஒரு போலீஸில் இருக்குது. அவங்களே லஞ்சம் வாங்கிக்கிட்டே பிடிக்கிறத விட்டுறாங்க. ஏன் காலேஜ் வாசலில் வந்து போதை மருந்தை விற்கிறாங்க இல்லை, போலீஸ்க்கு தெரியாதா? ஏன் போய் பிடிக்க மாட்டேங்கிறீங்க? ஒருத்தவங்க விற்றாங்கன்னா அவங்கள போய் பிடிச்சிட்டு வந்தால் அவங்க கொடுக்குற ரூபாயை வாங்கிட்டு போலீஸ் விட்டுருவான். போலீஸ் ரொம்ப அதிகம் இருந்தால் தான், போதை மருந்து ரொம்ப அதிகம் இருந்ததுன்னா போலீஸ் வந்து கேஸ் போடுவான். ஆனால் அங்கே போன உடனே அவனுக்கு பெயில் வந்து அட்வொகேட்டுங்க 3 லட்சம் 5 லட்சம் வாங்கி அவங்க பெயில் எடுத்து விட்டுறாங்க. கோர்ட்லேயே வந்து வாதாடுறாங்க. எப்படி வாதாடுறாங்க வக்கீலுங்க? வெரி ஸ்மால் குவான்டிட்டி லார்ட்ஷிப் அப்படிம்பாங்க. ஸ்மால் குவான்டிட்டின்னா கமர்ஷியல் குவான்டிட்டி, நார்மல் குவான்டிட்டின்னு இருக்குது.
ம்.
அதை ஒரு கிலோ கணக்கில் வச்சுருந்தா கமர்ஷியல் குவான்டிட்டி, அதுக்கு பெயில் கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்தீங்கன்னு வைங்க கிராம் கணக்கில், அது வந்து நார்மல் குவான்டிட்டி, அதுக்கு ஈஸியாக பெயில் கிடைச்சிடும். அதனால தான் இந்த காலேஜ் வாசலில் விற்கிறவங்கெல்லாம் சின்ன சின்ன பொட்டலம் பொட்டலமாக விற்கிறான். போலீஸில் பிடிச்சாலும் ஈஸியாக பெயிலில் வந்துடலான்னு.
ம்.
ஆக சட்டமும் வந்து அந்த அளவுக்கு பிரித்து பார்க்குது. ஆனால் பிரித்து பார்க்குறது சரிதான். பாவம் சின்னதை வச்சிருக்கிறவன் வந்து இது பெரிய பெரிய கடத்துறவனுக்கும் அவனுக்கு வித்தியாசம் இருக்கணும்ல. கன்சியூமர் வேற, ஸ்மகிள் பண்றவன் வேற. கன்சியூமருங்கிறவன் உபயோகிக்கிறவன், அவன்கிட்ட கொஞ்சம் இதாக இருந்தால் அவனுக்கு தண்டனை கம்மியாக கொடுக்கணுங்கிறது சட்டத்தோட எண்ணம். ஆனால் இவன் அதிகம் கடத்துறவன் தானே அதிகம் வைப்பான். இந்த இளைஞர்கள் என்ன பண்ணுறான், இதை ஒரு வியாபாரமாக வேற ஆக்கிட்டான். அது யாருக்குமே தெரியாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ கல்லூரி மாணவர்களை வந்து நான் சில பேரை கேட்டேன், இந்த இதில் போதைக்கு அடிமையானவங்களெல்லாம். அவன் என்ன சொல்கிறான், முதல்ல நான் தான் வாங்கி பண்ணேன், எனக்கு வந்து விற்கிறவன் வந்து என்ன பண்ணுவான், விலை அதிகம் விற்பான், அவன் வந்து ஒரு புரோக்கர்கிட்ட இருந்து வாங்கியிருப்பான். அப்போ எனக்கு விற்றோன்னா நான் ஒரு ஃப்ரெண்டுங்க 4-5 பேர்த்துக்கு கொடுக்கும்போது நான் கொஞ்சம் அதிக விலை வச்சு விற்றேன். அப்போ நான் இப்போ இதை வியாபாரமாக்கிட்டேங்கிறான்.
ம்.
மாதம் நான் 10,000 ரூபா சம்பாதிக்கிறேன் போதை மருந்தில், நான் குடிச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறேன். ஏன்னா நான் ஒரு ஆள்கிட்ட வாங்கி ஃப்ரெண்டுங்க 10 பேருக்கு நான் சப்ளை பண்ணுறேன். அப்போ எனக்கு வந்து மாதம் 10,000 இதை கிடைக்குதுங்கிறான்.
இதற்கு இந்த சமுதாயம் இந்த அளவுக்கு சீர்கெட்டு போறதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது சமுதாயம், இது அரசியல்வாதிகள் வந்துங்க கொஞ்சம் புத்தி உள்ளவங்க வரணும். எனக்கு நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காது. நம்ம நாட்டோட இது வந்து நம்ம அரசியல் இதில் இப்போ காமராஜர் வந்து முதல்ல இருந்து அதுலேருந்து தான் எனக்கு தெரியும் சொல்கிறேன். அவருக்கு சோசியல் கன்சர்ன் இருந்தது, சமூக அக்கறை.
ம். கண்டிப்பா.
அவருக்கு படிப்பு இல்லை. அண்ணாதுரைக்கு நல்ல படிப்பும் இருந்தது, சோசியல் கன்சர்ன் சமூக அக்கறையும் இருந்தது. எம்ஜிஆருக்கு படிப்பு இல்லைனாலும் சமூக அக்கறை இருந்தது.
ம்.
ஜெயலலிதா அவர்கள் கொஞ்சம் ஷ்ரூட், அவங்க கொஞ்சம் பிரில்லியன்ட். ஸோ ஒன்று சமூக அக்கறை இருக்கணும், இல்லைன்னா படிச்சிருக்கணும். இது ரெண்டுமே இல்லாத ஒருத்தர் இருந்தால் அவங்க நல்ல முதலமைச்சராக இருக்க மாட்டாங்க, அவங்களால நாடு சுபிட்சமாகாது. சமுதாயத்தை பார்த்து நீ பயப்படணும், ஐயோ சமுதாயம் கெட்டுக்கிட்டு இருக்கு, அந்த மனசாட்சி இல்லைன்னு வச்சுக்கோங்க. படிப்பு இருந்தால் உங்களுக்கு என்ன நினைப்பாங்க, படித்ததுலனோ இது தப்பு, இது இந்த மாதிரி சட்டத்தை கொண்டு வரணும், இந்த மாதிரி இப்படியெல்லாம் யோசனை வரும். இந்த ரெண்டு யோசனை, இந்த ரெண்டு இல்லாதவனுக்கு வந்தாதான் இந்த மாதிரி நாட்டில் இதெல்லாம் சீரழிவு இதெல்லாம் நடக்கும்.
ம்.
இப்போ பல விஷயங்கள் வருது. இப்போ ஸ்டாலின் அதை பார்த்தோன்னா கொதிக்கணும், என்னையா இளைய சமுதாயம் கெட்டுட்டு போறானையா, 17 வயசுல போய் குடிச்சுக்கிட்டு இருக்கானையா அப்படின்னு துடிக்கணும்.
கண்டிப்பா.
நம்மள அறியாம அவங்க என்ன நினைக்கிறாங்க, அதை பற்றி 1% கூட அவங்க கவலையப்பட மாட்டாங்களே.
1% கூட கவலை இல்லை. அது இல்லாம இப்போ வரைக்கும் ஒரு அறிக்கை கூட வெளியிடவே இல்லை தமிழக அரசு.
ஆமா பண்ணிருக்கு.
ம்.
இப்போ நான் வந்து ஸ்டாலின் மேலே கேஸை போட்டு சிறைக்கு அனுப்புனாரு. சிறைக்கு போனோடனே நான் என்ன பண்ணேன், இந்த டி அடிக்ஷன் சென்டர்லாம் உள்ளே போனேன்.
ம்.
அங்கே குற்றவாளிகள் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட், வயிறு இருந்தது எனக்கு 10 பேர் இருக்காங்க அதில். அங்கே வெளி அந்த மற்ற சிறையில் இருக்கிறவன் பூரா குடிக்கிறவன், போதை மருந்து அடிக்கிறவன்லாம் பைத்தியம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கான். ஒரு பீடி கிடைக்குமா வெறி பிடிச்சி சுற்றிக்கிட்டு இருக்கான். அவங்க பூரா டி அடிக்ஷன் சென்டரில் வைக்கணும். நீங்கள் யார் யாரையோ ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு சிறையே வந்து குட்டிச்சவர, அப்போ அடிப்படை பிரச்சனைகள் உருவாகிற இடத்துல நீங்கள் வந்துக்கிட்டு கவனிக்கிறதே இல்லையே.
கண்டிப்பா.
இந்த குடிக்கிறவன், போதை மருந்து கடத்துறவன், போதை மருந்தை சாப்பிட்றவன் பெரும்பாலான பேர் ஜெயிலில் இருக்கான். அவன்கிட்ட போனீங்கன்னா தான் அவனோட பிரச்சனை என்ன, நம்ம நாட்டோட பிரச்சனை என்னன்னு தெரியும். நான் போனேன், அவங்கள தேடி போனேன், போய் பேசினேன்.
ம்.
இந்த இப்போ சொன்ன ஒரு கல்லூரி மாணவன்லாம் உள்ள வந்திருக்கான், அவன் மாசம் 10,000 சம்பாதிக்கிறேங்கிறான். இதெல்லாம் நான் ஒரு பிரச்சனை. இதை வந்து ஒரு முதலமைச்சர் தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
அதை பத்தி கண்டுக்கிறதே இல்லைன்னா அது சமூக அக்கறைங்கிறது உங்களுக்கு தெரியல என்னதானே அர்த்தம்.
இல்ல அது வந்து நம்ம இல்ல சார், நீங்க அவங்கள பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சாதிக் பாஷாவை பக்கத்துல தானே சார் வச்சிருக்காரு, நெருக்கமா தானே சார் இருக்காங்க.
சாதிக் பாட்சா, எந்த சாதிக் பாட்சா? சாதிக் இறந்து போனார் அந்த சாதிக் பாட்சாவா? யார் சொல்றீங்க?
இல்ல சார், அவரு நண்பர் ஆகாஷ் பாஸ்கரன் அந்த அந்த
யாருடைய? ஓ, அந்த குரூப்பா? என்ன ஏற்கனவே ஒரு சாதிக் பாட்சாவை காலி பண்ணிட்டாங்க, நீங்க அவங்கள சொன்னீங்கன்னு நினைச்சேன்.
ம்.
இதுவா அவங்களுக்கு ஜாஃபர் சாதிக், ஜாஃபர் சாதிக்கிட்ட அதாவது நீங்க பணம் வாங்கும்போது உங்களுக்கு என்ன வரும்னா, நீங்க ஆளை வந்து உள்ள வந்து கட்சியில ஒருத்தனோட நீங்க போட்டோ எடுக்கிறாங்கனாலே அவனை வந்து நீங்க ஆழம் பார்த்து தான் போட்டோ எடுக்கணும்.
கண்டிப்பா ஒரு தமிழக முதல்வர் இல்லையா?
தினமும் போட்டோ எடுக்கிறானே முதலமைச்சர்னா பக்கத்துல வந்து நின்னாலே அவனால நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். அவன் ஒரு கடத்தல்காரனா இருப்பான், அவன் ஒரு கொலைகாரனா இருப்பான், அவங்களுக்கு
இன்னைக்கு அவர் ஜாமீன்ல இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய புழக்கங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லுதுங்க சார்.
ஆமா, அதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடையாது. குற்றவாளிகளின் கூடாரம் தான் திமுக. உங்களுக்கு அந்த காலத்திலிருந்தே குற்றவாளிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கெல்லாம் தெரியாது, கொலை செஞ்சவன், கொலை செஞ்சு பெயிலில் இருக்கிறவன், மற்ற குற்றங்களை பண்ணவன் தனக்கு பாதுகாப்பு வேணும்னு தேடுறான்.
ம்.
அப்போ பாதுகாப்பு வேணும்னு தேடும்போது அவன் எடுக்கிற முடிவு என்னன்னா, திமுகவில் ஒவ்வொரு பதவியும் ஏலம் விடுறாங்க. இப்போ ஜாஃபர் சாதிக்கு இருக்குன்னா அயலான் செயலாளர்னு வைக்கிறாங்கன்னு வைங்க. அவன் கேட்குறான், அப்பா என்ன பண்ணுற, இப்போ பதவி வேணும், 50 லட்ச ரூபா கொடுத்தனா திமுக அதில் போய் உனக்கு பதவி கிடைக்கும். அப்போ அவன் கடத்துறான், ஜாஃபர் சாதிக் கடத்தி பதவிக்கிறான். அப்போ அவனுக்கு பாதுகாப்பு ஒரு திமுகவில் ஒரு பதவி, ஒரு 50 லட்சத்தை கொடுத்த உடனே அவனுக்கு அயலான் செயலாளர்னு கொடுத்துட்றான். இல்லை, அடுத்தது அவன் என்ன பண்ணுறான்னா, அவன் வச்சிருக்கிற 25 லட்சம் ரூபா காரில் ஒரு திமுக கொடியை மாட்டுறான்.
ம்.
அப்போ போனான்னா போலீஸ்காரன் அவனை பார்த்து சல்யூட் அடிக்கிறான். அப்போ குற்றவாளிகளுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்குது? அப்போ நீங்கள் போஸ்ட்டை நீங்கள் ஏலம் விடலாமா?
கண்டிப்பா.
ஏலம் விட்டாலும் உங்கள் திமுக கொடியை கட்டுறானே, எவன் கட்டுறான், நல்லவன் கட்டுறானா கெட்டவன் கட்டுறானாங்கிற ஒரு இதையாச்சும் நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்ல, ஏன்னா இன்னைக்கு வந்து ஜாஃபர் சாதிக்கோட போட்டோ எடுத்திருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அப்படின்னா ஒரு போதை கும்பலுக்கும் தமிழக முதல்வருக்கும் என்ன சம்பந்தம், அவரையே கைது செய்யலாமே அப்படிங்கிற மாதிரியான நிறைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க.
இல்லையே. ஜாஃபர் சாதிக்குடைய ஸ்டேட்மெண்ட்லேயே 7 லட்சம் ரூபா இவங்களுக்கு உதயநிதிக்கு கொடுத்ததா தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததா வட இந்திய ஆங்கில சேனல்ல பூரா வந்துருச்சு. இங்க வராது.
ஆமா, இங்க வரல.
இங்க ஒவ்வொருத்தனும் பணம் வாங்கிட்டு இருக்கான், ஒவ்வொரு டிவிக்காரனும் பணம் வாங்கிட்டு இருக்கான். இவன் இங்க போட்டுக்கிட்டு இருக்கும்போதே ஃபோன் வருது. பெரிய பெரிய டிவிங்கெல்லாம் இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஃபோன் வருது, என்னையா அந்த மேட்டரை போடுற கட் பண்ணணும்னா உடனே கட் பண்ணிடுறான். பெரிய டிவிங்கெல்லாம் ஃபோன் பண்ண உடனே, காரணம் ஒவ்வொருத்தர்ட்டையும் பிச்சை வாங்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அதனால நீங்க மீடியால வந்து உண்மை வெளியில வராது.
இப்ப இந்த பையன்
அதுல வந்துட்டு 7 லட்சம் ரூபா உதயநிதி வந்து இதை வாங்கியிருக்காருங்கிறத வட இந்திய ஊடகத்தில் தான் வந்துருச்சு. ஜாஃபர் சாதிக் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும்போது இவங்க ஊடகத்தை கையில் வச்சுக்கிறாங்க, ஆட்சி பொறுப்பும் கையில் இருக்கு. அப்போ அவங்க வந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு எல்லா வகையிலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப இந்த பையன் வந்து எந்திரிச்சு நடக்க முடியாத ஒரு நிலையில சுராஜ் அவர்கள் இருக்கிறாரு. ஒடிசா மாநிலத்தை அடிபட்டவர், 80 இடங்கள்ல அடிபட்டு வெட்டு காயங்கள் இருக்கா. ஆனா அவர் எப்படி நானே வந்து போய்க்கிறேன் ஒடிசாவுக்கு அப்படின்னு அவர் எப்படி கிளம்பி போயிருக்கிறாருன்னு காவல்துறை சொல்லுது.
அது ஏன்னா யூகங்களின் அடிப்படையில் நம்ம பேச முடியாது. அவருக்கு எவ்வளவு வெட்டு விழுந்தது, அடி விழுந்தது, இதெல்லாம் பத்திரிகையில் வரக்கூடிய மீடியாவில் வர்றது தான் நம்ம சொல்கிறோம்.
இல்ல, ஒரு தனியார் தொலைக்காட்சியில அவரோட வீடியோவை எடுத்து பேசினதை எடுத்து போட்டுட்டாங்க.
ஆமாம், அது விட்டதில் சாதாரண வெட்டுக்களாக இருந்திருக்கலாம். அந்த பையன் இங்கே இருந்தால் அவனை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, சரி மெடிக்கல் செலவு பண்ண ஆள் இல்லை.
அது தமிழக அரசு பொறுப்பு தானே சார்?
அவன் கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்களுக்கு தான் 10 லட்சம் கொடுப்பாங்க. நீங்கள் வந்துக்கிட்டு கார்த்திகை தீபத்தை வந்து இதில் திருப்பரங்குன்றத்தில் ஏத்தலைன்னு சொல்லி தற்கொலை பண்ணினான ஒரு திமுக காரன் பையன், அவன் திமுக குடும்பமே திமுக.
ஆமா. ஆமா
அந்த குடும்பத்துக்கு வந்து ஸ்டாலின் ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஆனால் கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு இறந்தா 10 லட்சம் கொடுக்குறாரு. இதைத்தான் பொன்மாணிக்க வேலை வந்து பேசினார்.
ஆமா.
உடனே பொன்மாணிக்க வேலை ஆள வச்சு திட்டுறாங்க. அப்ப இவர்கள்ட்ட தான் நீங்க அதை எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ஆனா இந்த பையன் நடக்கவே முடியாத ஒரு நிலையில இருக்கும் பொழுது தமிழக அரசு
கொடுக்க மாட்டாங்க. இவங்க தான் வடக்கன் வடக்கங்கிறான, மனிதனை மனிதன் தான் பார்க்கல.
இப்ப அங்க போகும் பொழுது இப்ப அங்க அந்த மாநிலத்துக்கும் தமிழகத்திற்கும் வந்து பிரச்சனை ஏற்படாது. அது சுமூகமான நிலையில தானே வந்து அதை தீர்க்கணும்.
அங்க இருக்கக்கூடிய பீகார் அரசியல்வாதிகள் அவன் வந்து சுயநலம் இல்லாம செயல்படுறவனா, அவன் இந்தி கூட்டணின்னு பார்ப்பான். அவன் பீகார்ல இருக்கிற ஒரு ஏழை பையன் வந்து அங்கே வெட்டி விட்டாங்களேன்னு பார்க்க மாட்டான். யாருப்பா ஸ்டாலின், அவன் வந்து இந்தி கூட்டணிப்பா, அவரை பத்தி வாயை திறக்காத, அறிக்கை விடாதம்மா. அதனால அங்க இருக்கிற அரசியல்வாதிகள் பூரா சந்தர்ப்பவாதிகள். இவங்கெல்லாம் ஒரே குலத்தில் உரிய மட்டை.
இப்ப
இப்ப நீங்க பாருங்க, எவன் இந்தி கூட்டணியில
பீகார்ல பிஜேபி ஆட்சி தானே சார்?
பிஜேபி ஆட்சினாலுமே 85 லட்சம் போலி ஓட்டை எடுத்ததுனால பிஜேபி ஆட்சி. இல்லைன்னா அதே குரூப் வந்திருக்குமே, லாலு பிரசாத் யாதவ் இந்த குரூப் எல்லாம் வந்திருக்குமே.
கண்டிப்பா.
எங்கெங்க இந்திய கூட்டணி இருக்கானோ அங்க பூரா போலி ஓட்டு அதிகமா இருக்க. மேற்கு வங்காளத்துல தான் அதிகம், உங்களுக்கு இதுல அதிகம், பீகாரில் ஹையஸ்ட், இந்தியாவிலேயே ஹையஸ்ட் வந்து தமிழ்நாடு.
ஆமா.
பூரா இந்தி கூட்டணி.
ம்.
இந்த போலி வாக்கம் பூரா ஒழிச்சிட்டா எல்லாம் வீட்டுக்கு போயிடுவான். இப்போ பீகார்ல வீட்டுக்கு போயிட்டாங்க. போன தடவை எவ்வளவு நெக் டு நெக் வந்தான்ல, இந்த தடவை என்னாச்சு?
ஆமா.
டெபாசிட் காலியாகிற அளவுக்கு போச்சு. நீங்கள் வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷனை பாருங்க, தமிழ்நாடு எலெக்ஷனை பாருங்க, இவர்களெல்லாம் இந்த போலி ஓட்டுகளை கள்ள ஓட்டுகளாக போட்டு ஜெயிச்சுக்கிட்டு இருந்தவங்க தான்.
ம். நிச்சயமா சார்.
அதனால இதுக்கு முடிவு வரும். நீங்க போதை மருந்தை வந்து ஒரு பெரிய பிரச்சனை, அதுவும் இளைஞர்கள் இவ்வளவு இதாயிட்டாங்கிறது வருங்கால சமுதாயமே கெட்டு போய் சீரழிஞ்சு போயிடும். வருங்கால சமுதாயம் இளைஞர்கள் கையில்னு சொல்றான். நீ அந்த இளைஞனையே இந்த லட்சணத்தில் வச்சிருக்கீங்க. அப்போ வருங்கால சமுதாயத்தை இந்தியாவிலேயே தமிழ்நாடு பொருளாதாரத்தில் ரெண்டாவது இடம் வகிக்குது, மூணாவது இடம் வகிக்குதுன்னா பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண? இங்கே ரிசோர்சஸ் அதிகம், அதனால வருமானம்ங்கிறான். உழைக்கும் இளைஞன், வருங்காலத்தில் இருக்கிற பெரியாளாக வர வேண்டிய இளைஞன் எல்லாம் 40 வயசுல செத்துருவானே, உன் டாஸ்மாக்கையும் இதையும் குடிச்சு.
நிச்சயமா.
அப்போ வெறும் உதவி பெண்களை வச்சுக்கிட்டு நீ நாட்டை நடத்துவியா? இதை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டியது யாரு? நம்ம பேசுறது வந்து காது கொடுத்து கேட்கக்கூடிய முதலமைச்சரே இல்லையே தமிழ்நாட்டில்.
தமிழக முதல்வர்.
அப்போ இப்படித்தான் போகும், இன்னமும் சீரழியும். ஆட்சி மாற்றம் ஒன்றுதான் இதற்கு வந்து தீர்வு.